ஹலோ காய்ஸ், வீராவும் மாறனும் வந்துட்டு அந்த ரேஸில் வந்துட்டு 2 லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. சந்தோஷமாக வந்தோடனே பிருந்தா கிட்டே யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அப்புறம் வந்துட்டு வீராவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கன்னத்துலலாம் அடிபட்டிருக்கனால மஞ்சள் உப்பு வந்துட்டு போட்டு விட்டுறாரு நம்ம மாறன். அதுக்கப்புறமா கையெல்லாம் பிடிச்சி விட்டுறாரு. எதுக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்க, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற, இதெல்லாம் தேவையான்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அடிபட்டிருக்கு பாரு, இதெல்லாம் வீரத்தழும்பு அப்படின்ற மாதிரி சொல்லி வீரா இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஒரு நிமிஷம் இருன்னு அந்த 2 லட்சம் எடுத்து மாறன் கிட்ட கொடுக்குறாங்க. இதுதான் கடை வாங்குறதுக்கு, நீ கடை வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, சரி எனக்காகவே இவ்வளோ தூரம் பண்ணேன்னு சொன்னால், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எனக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கல, சரி சரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக சொல்லிடுறாங்க. அப்புறமா இதனால் மாறன் கொஞ்சம் ஃபீல் ஆகிடுறாரு. இவ்வளோ தூரம் மனசுக்குள்ளே எல்லாமே இருக்குல்ல, அப்புறம் ஏன் நீ சொல்லவே மாட்டேங்கிறே, நான் உனக்கு என்ன பிடிச்சிருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. ஆமாம், நீ வந்துட்டு உன் மனசுக்குள்ளே இருக்கிறத என்னைக்கு சொல்கிறியோ அன்றைக்கி தான் நானும் சொல்லுவேன்னு இவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் படுத்துக்கிறாங்க. வீரா மேலேயே படுக்க சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கடைக்கு போய் அட்வான்ஸ் கட்டிட்டு சைனெல்லாம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வீராவும் மாறனும் வந்துட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே வந்துட்டு இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி வந்துட்டு கடை வாங்கியிருக்கோம், இனிமேல் கடையில் தான் வந்துட்டு துணி இது பண்ண போகிறோன்னு சொன்னோன்னே சந்தோஷமாயிடுறாங்க. எல்லாருக்கும் லட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட இவங்க வந்துட்டு விஜி வந்து செம்ம கடுப்பாயிடுறாங்க. வள்ளி எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க அப்பாவை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி சொன்னோடனே வீரா தலையில் வந்து கை வச்சு அவர் நல்லா இருக்கணுமான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு. எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜி வந்துட்டு அடுத்த விக்கெட் யார் போடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பா அவங்க அம்மா ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருக்காங்க, யாரையாவது கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு. உடனே போயிட்டு இவங்க கிச்சனில் சமைச்சிட்டு இருந்த கண்மணி கிட்ட இவங்களுக்கு வந்துட்டு ராமச்சந்திரனுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, யாருன்னா வள்ளி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வள்ளியை தான் அடுத்து நான் போட்டு தள்ள போகிறேன், அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு நினச்சேன்க்கா, யாருன்னு கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு நீங்கள் ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போகிறாங்க. இதனால் கண்மணி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. அப்புறம் கண்மணி வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே வீராவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, கடை விஷயம்லாம் போயிட்டுருக்குது, இப்போதைக்கு அவங்ககிட்ட சொல்ல வேணாம், என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே கடைக்காக வந்துட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி அங்கே வீராவும் மாறனும் பெயிண்டெல்லாம் அடிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு இவங்க ஃபேஸில் பெயிண்டெல்லாம் ஆகிடுது. மாறன் வந்து அதை தொடச்சி விட, சரி சரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ரொம்ப தான் பண்ணுறா அப்படின்ற மாதிரி. அப்புறம் போய் கடையெல்லாம் அழகாக தூக்கியெல்லாம் அழகாக வேறு மாதிரி மடித்து வச்சிடுறாங்க. எல்லாம் பண்ணிடுறாங்க, டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிடுறாங்க. சரி சரி நம்ம போயிட்டு ஓப்பனிங்க்கு வந்துட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கான். எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வள்ளி நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக வந்துட்டு மாறன் வந்துட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஏன்னா துணிக்கடை திறக்க போகிறனால எப்போவுமே எதுனா வாங்கிட்டு வந்து கொடுப்பான்னு விஜய் கிட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மாறன் வந்துட்டு வீராக்கு மட்டுமே வந்துட்டு துணி சாரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. இவங்க கேட்க, உனக்கு எதுக்கு, நீ தான் ஒரு துணிக்கடையோட பெரிய முதலாளியாச்சே, உனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் வள்ளி வந்துட்டு அப்செட் ஆயிடுறாங்க, ஏற்றி விடுறாங்க. பார்த்தீங்களா உங்களை அவங்க மறந்துட்டாங்க ஒரு சின்ன கடை வைக்கும் போதே, இதுக்கப்புறம் அவ்வளோதான், அவங்கள எப்போவுமே மறந்துடுவாங்க அப்படி இப்படின்னு விஜய் வந்துட்டு சொல்ல, இதனால் வந்துட்டு வள்ளி ரொம்பவே அப்செட் ஆகி போயிடுறாங்க. மறுநாள் ஆனால் துணி கடைக்காக வந்துட்டு ஓப்பனிங்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டிலேருந்து யாருமே வர மாட்டாங்களான்னு வீரா இது பண்ண, அப்பா வருவார் கண்டிப்பாக, மொதல் போனியாக அவர் தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. நீ பார்த்துட்டே இரு அப்படின்னு மாறன் ஒரு பக்கம் சொல்லி விட்றாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊர்க்காரங்கெல்லாம் வந்துடுறாங்க துணிக்கடை ஓப்பனிங்க்கு. கரெக்டாக அவங்க வீராவோட அம்மா ஒரு பக்கம், அதுக்கப்புறமா கார்த்திக், பிருந்தா, கண்மணி, ராகவன், விஜி, அதுக்கப்புறமா வள்ளி எல்லாருமே வராங்க. சரி சரி வாங்க எல்லாம் வந்துட்டிங்களா, அப்பா வரல அப்படின்னு மாறன் இது பண்ண, அதெல்லாம் வருவார்டா, நீ ஓப்பன் பண்ணி எங்கே வராமல் போயிட்டு போகிறாரு, இன்னைக்கு தான் வருவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா கஷ்டத்தோடவே சரி வாங்க ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கிட்ட ரிப்பன் வெட்டுறதுக்காக சிசர் எடுத்து கொடுக்குறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் சேர்ந்து வெட்டலான்னு வள்ளி சந்தோஷமாக வெட்டுறாங்க. அப்புறம் கடை பேர் ஓப்பன் பண்ணிடு வா வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறமா கரெக்டாக வந்துட்டு போயிட்டு வள்ளி ஓப்பன் பண்ணுறாங்க. வீராவையே ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. வீரா ஓப்பன் பண்ணோன்னே வள்ளி அப்படி சந்தோஷமாக கிளாப் பண்ணலான்னு பார்த்து அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க. என்னடா என் பேர் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு, ஏன்டா என் பேர் வீரா பேர் வச்சுருக்கலாம்லன்னு சொல்லி கேட்க, எனக்கே இது சர்ப்ரைஸ் தான், இது வீரா தான் பண்ணியிருக்கா, உன் மேலே இருக்க அன்பு காமிக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீராவை கட்டி பிடிச்சி அப்படியே சந்தோஷப்படுறாங்க வள்ளி. இதை பார்த்துட்டு இந்த விஜய்க்கு செம காண்டாகி போயிடுது. ஒரு திரும்பி பார்க்கலாம் விஜய் என்ன மாதிரியான பிளான் போட போகிறாங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.